வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போது நாங்கள் Dubai லேருந்து திருநெல்வேலி வந்தாச்சு. இன்றைக்கி உங்களுக்கு நம்ம ஊர்லேருந்து ஒரு கதை சொல்லட்டுமா? கதையோட தலைப்பு என்ன அப்படின்னா, வீண் கர்வம் வேண்டாமே. அப்படின்னா நமக்கு தான் எல்லாம் தெரியும், நானும் நினச்சதான் சரி, உங்களுக்கு என்ன தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்மளை நாமே நினச்சிப்போம் இல்லையா? அதை பற்றிய ஒரு கதை தான் இந்த வீண் கர்வம் வேண்டாமே. இந்த கதையில் முக்கியமான ரெண்டு பேர் இருக்காங்க. யார் தெரியுமா? அவங்க தான் கழுதையார். வாங்க கதைக்குள்ளே போவோம். ஒரு ஆற்று ஓரமாக ரெண்டு கழுதைங்க அப்படியே நடந்து போயிட்டே இருந்தது. ஆஹா, இந்த தண்ணி எவ்வளோ அழகாக இருக்கு பார், எவ்வளோ சூப்பராக ஓடுது பார் அப்படின்னு பேசிக்கிட்டே இந்த ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருந்தது. அப்போது அந்த ஆற்றுல ஒரு ஓடக்காரன் வந்து பரிசல் ஓட்டுவாங்கள்ல, அவர் வந்து ஓடத்தை வச்சு அதில் வந்து ஓட்டிக்கிட்டே வந்தார். இப்படி இவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த ஆற்றுல வெள்ளம் வந்துடும். வெள்ளம் வந்தோடனே பயங்கர வேகமாக அந்த வெள்ளம் வந்து தண்ணியாக அடிச்சுட்டு போகும். அப்போ இந்த கழுதை என்ன சொல்லும், ஐயோ வெள்ளம் வந்துருச்சே, இன்னும் நிறைய வர்றதுக்குள்ளே நம்ம அந்த கரைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிச்சான். அந்த கரைக்கு எப்போன்னா எப்படி போகிறது, இவ்வளோ வெள்ளம் அடிக்குதே அப்படின்னு சொன்னோடனே முத கழுதை சொல்லிச்சா, ஒன்றும் இல்லை, நம்ம அந்த ஓடக்காரர்கிட்ட கேட்டு பார்ப்போம், ஐயா எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, நாங்கள் அந்த கரைக்கு போனோம் அப்படின்னு சொல்லுவோம். அவர் நம்ம ரெண்டு பேருக்கும் ஓடத்தில் ஏற்றி அங்கே கொண்டு விட்டுருவார், பத்திரமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே ரெண்டாவது கழுதை சொல்லிச்சான், சேச்சே நீ ரொம்ப பயந்தாங்குழி, ரொம்ப கோழை, உனக்கு நீச்சல் தெரியாது, அதனால் என்னையும் உன்ன மாதிரி நினச்சிட்டியா, நான் ஒன்றும் கோழை இல்லை, அப்படியே நீச்சல் அடித்து அந்த கரைக்கு போயிடுவேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த முத கழுதை சொல்லிச்சான், எப்பா அப்படிலாம் பேசாத, தண்ணி எவ்வளோ வேகமாக போகுது, வெள்ளம் தெரியுமா, இன்னும் திடீர்னு வெள்ளம் கூடிரும், அப்புறம் அவ்வளோ நம்மளை அடிச்சுட்டு போயிடும், நம்ம வந்து பத்திரமா போகணுன்னா அந்த ஓடத்தில் போகிறதா நல்லது, வா சொன்னதை கேளு, வீண் பிடிவாதம் பிடிக்காத அப்படின்னு சொல்லிச்சான். இந்த கழுதை, உனக்கு எப்போவுமே என் மேலே பொறாமை, எனக்கு மட்டும் நீச்சல் அடிக்க தெரியுதே அப்படின்ட்டு உனக்கு ஒரு பயம், அதனால் நீ வேணும்னே வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிச்சான். சொன்ன உடனே முத கழுதை என்ன பண்ணுச்சு? சரி, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், உன் பிடிவாதத்தால் நீ வீணாக போகிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு, ஓடக்காரண்ணே என்னை கொஞ்சம் எப்படியாவது அந்த கரையில் கொண்டு விட்டுருங்கண்ணே அப்படின்னு கேட்டுச்சான். உடனே அந்த ஓடக்காரர் சரி வாங்க அப்படின்னு சொல்லி இந்த கடலில் ஏற்றி கூட்டு போயிட்டார். இந்த ரெண்டாவது கழுதை என்ன செஞ்சுது? இது என்னதான் செஞ்சாலும் வெறும் பயந்தாங்கோழி, இப்படிலாம் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, என் திறமை என்னன்னு தெரியாது அதுக்கு, எவ்வளோ சூப்பராக நீச்சல் அடிப்பேன், நீச்சல் போட்டியில் பரிசுலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுல இறங்குச்சான். ஆற்றுல இறங்கி கொஞ்சம் தூரம் அது அப்படி நீச்சல் அடிச்சே போச்சு. போனவுடனே பார்த்தியா எவ்வளோ சூப்பராக நம்ம அடிக்கிறோம், என்ன பண்ணிச்சு தண்ணி நம்மளை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கப்போ திடீர்னு வெள்ளம் வந்து வேகமாக வந்துருச்சு. தண்ணி வேகமாக பாய ஆரம்பித்தோடனே என்னாச்சு, அந்த கழுதையை ஒரு பக்கம் இழுத்துட்டே போயிடுச்சு ஆற்று தண்ணி. ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க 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 அப்படின்னு அந்த கழுதை கத்துச்சு, ரெண்டாவது கழுதை. ஆனால் யார் இருக்கா இந்த வெள்ளத்து சத்தத்தில் ஒன்றுமே கேட்கல. அந்த கழுதையை கடைசியில் என்னாச்சு, தண்ணி அடிச்சுட்டே போயிடுச்சு. அந்த கழுதை என்ன தன்னோட வீண் பிடிவாதத்தால் என்னாச்சு, தான் உயிரை இழந்தது. தேவையில்லாமல் அது போய் தண்ணியில் மாட்டிக்கிச்சுல. புத்திசாலித்தனமாக அந்த முதல் கழுதை சொன்ன மாதிரி கேட்டிருந்தா அது என்ன பண்ணிக்கலாம், அழகாக தப்பிச்சு அந்த ஓடத்துக்கு போயிருக்கலாம்ல, அந்த கரைக்கு போயிருக்கலாம். அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, வீண் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. அப்பா அம்மா ஒரு காரியம் சொன்னாங்கன்னா நம்ம உடனே அதெல்லாம் தெரியாது, நீங்கள் அந்த காலம் உங்களுக்கெல்லாம் புரியாது, எங்களுக்கு இதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஏன்னா பெரியவங்க சொன்னால் கேட்கணும், அதில் அர்த்தம் இருக்கும்னு நினச்சிக்கணும். தேவையில்லாமல் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. நீங்கள் பிடிக்க மாட்டீங்க தானே? ஆமாம் ஆமாம், நீங்கள் எப்போவுமே வீண் பிடிவாதம் பிடிக்க மாட்டீங்க. நீங்கள் ஏன்னா நீங்களாம் பாலகீதத்தோட செல்ல குழந்தைகள். ஓகே, கதை எப்படி இருக்குது? கதை பிடிச்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி செலக்ட் ஆல் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு குட்டி கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் நமத்து. நன்றி, வணக்கம், பாய்.